வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. பதிமூணு பதிமூணு வாசிங்க.
அன்றியும் மனுஷருக்கு முன்பாக வானத்திலிருந்து பூமியின் மேல் அக்கினியை இறங்க பண்ணத்தக்கதாக பெரிய அற்புதங்களை நடப்பித்து.
ரெண்டாவது, கடைசி காலத்துல அந்தி கிறிஸ்துவின் ஆட்கள் வானத்திலிருந்து அக்கினி இறங்க பண்ணதாக என்ன செய்வாங்களாம்? பெரிய அற்புதங்களை செய்வார்கள். இத எப்படி செய்ய போறாங்கன்றத நான் சொல்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா கவனிங்க. இந்த கடைசி காலத்துல இந்த அற்புதம் யார் செய்யறான்னு பாத்தீங்கன்னா, பைபிள் சொல்லுது மிருகம் செய்து, பிசாசு செய்து. அந்த பதிமூணாம் அதிகாரத்துல அற்புதத்தை யார் செய்யறது? மிருகம், பிசாசு செய்து. பிசாசு அற்புதங்களை செய்யுமா அப்படின்னு கேட்டா வாசிங்க. வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது வலுசர்ப்பத்தின் வாயிலும் மிருகத்தின் வாயிலும் கள்ளத்தீர்க்கதரிசியின் வாயிலும் இருந்து தவளைகளுக்கு ஒப்பான மூன்று அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வரக் கண்டேன்.
ம்
அவைகள் அற்புதங்களை செய்கிற
அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள்.
பிசாசுகளின் ஆவிகள்.
அப்ப பிசாசு என்ன செய்யும்? அற்புதங்களை செய்யும் கடைசி காலத்துல. அதான் நாங்க சபையில இருக்கிற விசுவாசிகளுக்கு சொல்றோம், அற்புதங்களை தேடி ஓடாதிருங்கள். அற்புதம் அங்க நடக்குது, இங்க நடக்குது, அவர் வந்திருக்கிறாரு, இவர் வந்திருக்கிறாரு, தயவு செஞ்சு என்ன செய்யாதீங்க, தேடி ஓடாதீங்க. காரணம், ஊழியர்கள் மட்டுமல்ல, பிசாசுகளும் அற்புதங்களை செய்யும் கடைசி காலத்துல. உங்களுக்கு யார் நல்ல ஊழியக்காரன், யாரு பிசாசினால் ஊழியம் பண்றாங்கிறது தெரிய மாட்டேங்குது. இப்போ வெளிப்படுத்தல் பதிமூணு பதினொன்னு வாசிங்களேன். வெளிப்பாடு பதிமூணு பதினொன்னு.
வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பக் கண்டேன். அது ஒரு ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பாக ரெண்டு கொம்புகளுடையதாய் இருந்து வலு சர்ப்பத்தைப் போல பேசினது.
ம் பாக்கிறதுக்கு எப்படி இருக்கு? எப்படி பேசுச்சு? அப்ப பாக்கிறதுக்கு ஆட்டுக்குட்டினா கிறிஸ்தவம், இயேசு கிறிஸ்துவை போல இருக்கிறது. ஆனா உள்ள இருந்து யார் பேசுறா? பிசாசு பேசுது. அதான் இன்னைக்கு நடக்குது நிறைய இடத்துல. இன்னைக்கு நிறைய இடத்துல கிறிஸ்தவ போர்வையில, கிறிஸ்தவ பார்வையில நிறைய ஊழியங்கள் நடக்குது. ஆனா உள்ளுக்குள்ள இருந்து என்ன வருது? பிசாசுனுடைய காரியங்கள் வருது. நீங்களும் என்ன செய்றீங்க? அற்புதம் அப்படின்னா உடனே ஓடிடுறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தால் உங்க சபையில வச்சே கர்த்தர் அதை செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். உங்களுக்கு ஒரு சபை கொடுத்திருக்கிறாரு, உங்களுக்கு ஒரு ஊழியக்காரனை கொடுத்திருக்கிறாரு. இன்னும் ஒரு படி மேல போய் சொல்றேன், நீங்க ஜெபம் பண்ணா உங்க வீட்லயே அற்புதங்கள் நடக்கும். எதுக்கு தேடி ஓடுறீங்கன்னு இப்ப புரியல. இந்த ஆசை இருக்குல்ல, இத பிசாசு பயன்படுத்துறான். பயன்படுத்தி தப்பான ஊழியர்களை, உங்களை பொறுத்த வரைக்கும் பைபிள் தூக்குனவன் எல்லாம் ஊழியக்காரன்.
அதான் இப்ப பிரச்சனையே. இப்ப என்ன ஆயிடுது, யார் தப்பானவங்க யார் சரியானவங்க தெரிய மாட்டேங்குது. நீங்க எதை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க? அற்புதங்களை வச்சு கண்டுபிடிக்கிறீங்க. அற்புதங்களை வச்சு ஊழியக்காரனை கண்டுபிடிக்க கூடாது. அற்புதங்களை பிசாசுகளும் செய்யும். ஊழியக்காரனா வசனத்தை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். ஊழியக்காரனா கனிகளை வச்சுதான் கண்டுபிடிக்கணும். பைபிள் அப்படித்தான் சொல்லுது, கனிகளால் அந்த மரத்தை அறியலாம். இப்ப நீங்க தப்பான வழியில இப்ப போயிட்டு இருக்குது ரூட். எங்க போய் பாருங்க, அற்புதம் அப்படி நடக்குது, அற்புதம் இப்படி. அதுவும் கடைசி காலத்துல, ஒரு காலத்துல வந்து சபைக்கு வெளியே தான் அந்த மாதிரி காரியங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. இப்ப என்ன நடக்குதுன்னா சபைக்கு உள்ளேயும் நடக்குது. சொல்றது கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு, ஆனா உண்மை. சபைக்கு எச்சரிப்பு கொடுக்க வேண்டியதுதான் நம்மளோட வேலை. அது நீங்க தெரிஞ்சுக்க வேணும். இந்த கடைசி காலத்துல நூதனமான அற்புதங்கள், நூதனமான உபதேசங்கள் நிறைய என்ன செய்யுது, சபைக்குள்ள வருது. பர்ஸ்ல பணம் வருது அப்படின்னு ஒரு குரூப் அலையுது. பர்ஸ்ல எப்படி பணம் வரும்? நான் இன்னும் கேட்கிறேன், உங்ககிட்ட தான் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு அந்த பர்ஸ்ல பணம் வருதுன்னு போறிய? சிலர் சொல்றான், ஜெபம் பண்ணும்போது தங்கம் கொட்டுது. யோசிச்சு பாருங்க, சோமாலியில கூட்டு போய் அந்த ஊழியக்காரரை விட்டா பிரச்சனை சால்வ் ஆயிருமா ஆகாதா? ஒரு நாடு கடன்ல இருக்குன்னு அந்த ஊழியக்காரரை கூட்டு போனோம்னா தங்கம் கொட்டும் போது ஆட்டோமேட்டிக்கா பிரச்சனை என்னவாயிரும், சால்வ் ஆயிரும். எப்படி கொட்டும் கொஞ்சம் யோசிங்க. எப்படி பர்ஸ்ல பணம் வரும்? ஒருத்தர் ஜெபம் பண்ணா பர்ஸ்ல என்ன செய்யுது, பணம் வருது. அதுல ஒருத்தர் வந்து சாட்சி சொல்றாரு, நான் சபைக்கு வரும்போது ஒண்ணுமே இல்லாம வந்தேன். அதுவே தப்பு. முதல்ல அப்படி வந்திருக்கவே கூடாது இல்லையா? ஆண்டவரே அப்படித்தான் பைபிள்ல சொல்றாரு, ஏதாவது ஒன்று ஆண்டவர் கொடுக்கணும். சரி பரவாயில்ல, உன் சூழ்நிலை நீ எதுவும் இல்லாம வந்துட்ட சந்தோஷம். அவர் சொல்றாரு, ஆண்டவர் எனக்கு இருபது ரூபாய் கொடுத்தார். நான் கொடுக்குற ஆண்டவர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்க கூடாது. இருபது ரூபாய் கொடுத்தா நீ என்ன யூஸ் பண்ண போற? வீட்டுக்கு போகும்போது டீ குடிச்சா சரியா போயிடும். சரி ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கட்டும், எப்படி ஆண்டவர் கொடுப்பாரு அதை? அந்த ரெண்டாயிரம் ரூபான்னு ஒரு நோட்டை அடிக்கணும்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு போட்டு கீழே கவர்னர் கையெழுத்து போட்டு நோட்டு ஆண்டவர் அடிச்சாருன்னா அந்த நோட்டுக்கு பேர் என்னது? கள்ள நோட்டு. அதை ஆண்டவர் அடிப்பாரா? ஹெவன்லி கவர்மெண்ட் போட்டு அடிச்சா கூட அவர் நோட்டு, ஆனா அது செல்லுபடி ஆகாது இங்க. சரி, ரெண்டாவது அப்படி இல்ல, அந்த நோட்டு உங்க பர்ஸ்ல வந்திருக்கு, எப்படி வரும்? இன்னொருத்தருடைய பர்ஸ்ல எடுத்து என்ன செஞ்சிருக்கலாம், வச்சிருக்கலாம், அது நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அதை ஆண்டவர் செய்வாரா? இன்னொருத்தருடைய பர்ஸ்ல எடுத்து வச்சா அதுக்கு பேர் என்னது? அது கள்ள நோட்டு, இது கள்ள நோட்டு இல்லையா? அப்புறம் ஆண்டவர் ரெண்டும் செய்ய மாட்டாரு. அப்ப இந்த பர்ஸ்ல எப்படி பணம் வந்துச்சு? வரலையான்னு கேட்டா வந்துச்சு. நான் சொல்றேன் ஆமா வந்துச்சு. ஆண்டவர் வைக்கல, பிசாசு வைக்கும். பிசாசு ஒரு வஞ்சகன், கொள்ளையடிக்கிறவன் பைபிள் சொல்லுது, கொலை செய்ய வர்றான்னு சொல்லுது. இந்த கடைசி காலத்துல இந்த மாதிரி ஆட்கள் நம்மளுக்குள்ள எழும்புவாங்கன்னு இருக்கு. உபாகமத்தின் புஸ்தகம் பதிமூணாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள் வாசிங்க வைப்போம். உங்களுக்குள்ள ஒரு தீர்க்கதரிசி ஆகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி நீங்கள் அறியாத வேற தேவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி உங்களுக்கு ஒரு அடையாளத்தை சொன்னாலும் நடந்தாலும் ம் கேளாதிருப்பீர்களாக. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, அந்த வசனத்தை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசி எழும்பி, நமக்குள்ளேயே ஒரு ஆள் எழும்பி குறிப்பா ஒரு அடையாளம் சொல்லி அந்த அடையாளம் அப்படியே நடந்தாலும் அவன் சொல்லுகிறதை கேளாதிரு. என்ன காரணமா? உன் முழு இதயத்தோடும் உன் உள்ளத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அவர் உங்களை சோதிக்கிறார். நீங்க அற்புதம் தேடி ஓடுறியா இல்லையான்னு கர்த்தர் சோதிக்கிறாராமா. அங்க அற்புதம் நடக்குது, இங்க அற்புதம் நடக்குது, தயவு செய்து சொல்றேன் போகாதீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க சபையில இருங்க, அவங்கவுங்க வீட்டுல இருந்து ஜெபம் பண்ணுங்க. இதை தாண்டி கர்த்தர் எப்படி அற்புதம் இன்னொரு இடத்துல செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க? அப்ப நீங்க சொல்லுவீங்க, அப்ப எங்க சபையில நடக்கலையே, அங்க போகும்போது நடந்துச்சே. ஆ உண்மை, அதுவும் உண்மை. அப்ப எப்படி ஏன் நடந்துச்சு? உன் விசுவாசம் அங்கே நடக்கும்னு தோணுது, அங்கே நடக்குது. நீங்க ஜெபம் பண்ணுங்க, என் சபையில அப்படி நடக்கணும் ஆண்டவரே ஜெபம் பண்ணுங்க. உங்க சபையிலும் அப்படிப்பட்ட அற்புதங்களை கர்த்தர் செய்வதற்கு வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். அதையும் தாண்டி சொல்றேன், எங்க வீட்டுல நடக்கணும் ஜெபம் பண்ணுங்க, உங்க வீட்டுல அற்புதங்கள் நடக்கும். நீங்க சொல்ற இயேசுவ அவங்க சொல்ற இயேசு ஒரே இயேசு தானே. இயேசுவே விசுவாசிக்காதவ இருக்கிற இடத்துல அற்புதம் செய்ய முடியலையாமா? பைபிள் சொல்லுது, அந்த ஜனங்கள் விசுவாசியாதபடினால அவராலே என்ன செய்ய முடியல, அற்புதம் செய்ய முடியல. அப்போ உன் சபையில அற்புதம் நடக்கணும்னா காரணம் இயேசுவும் இல்லை, இங்க இருக்க ஊழியக்காரனும் இல்லை, நீங்க தான். நீங்க ஊக்கமா ஜெபம் பண்ணி தேவ சமூகத்துல உட்கார்ந்தீங்கன்னா கர்த்தர் இங்க அற்புதங்களை செய்வார். தயவு செய்து ஓடாதீங்க, உங்க நல்லதுக்கு சொல்றேன். ஏன்னா இந்த கடைசி காலத்துல நிறைய கள்ள உபதேசம், நிறைய கள்ள போதகர்கள் வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி வேற பண்றாங்க, இப்போ இம்போர்ட் எல்லாம் பண்றாங்க. அது உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேணாம், வார வாரம் வருவாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உங்க நல்லதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் நான் வந்து யாரையும் குறை சொல்றேன்னா நினைச்சிடாதீங்க. சபையை எச்சரிக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு. அதை கேட்டு அப்படி ஏதாவது ஒரு ஊழியத்துக்கு போக போறீங்களா, ஏதோ ஒரு மீட்டிங் போக போறீங்களா, உங்க ஊழியக்காரர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு போங்க. சில நீங்க சில மீட்டிங்கு போகணும்னு தோணும், அப்படி கேட்டீங்கன்னா ஊழியக்காரர்கிட்ட கேட்டீங்கன்னா உங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சிடும் இந்த மீட்டிங்கு போலாமா வேணாமான்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் எவன் பைபிள் தூக்கிட்டு வந்தாலும் நல்லவன் தான் இல்லையா? ஊழியக்காரர் வந்திருக்கிறாரு, ஆனா அந்த ஆள் எப்படி என்னங்கிறது யாருக்கு தெரியும்? ஏன்னா நீ கடைசி காலத்துல நரகமே இல்லைங்கிறான், பாவமே இல்லைங்கிறான், நீ என்ன செஞ்சாலும் இயேசு உன்னை என்ன செஞ்சிருவாரான், மன்னிச்சிருவாருங்கிறான். ஒருத்தன் சொல்றான், நான் பரிசு பரலோகத்துக்கு போறதுக்கு இயேசு எனக்கு என்ன கொடுத்தாரு, பரிசுத்தம் கொடுத்தாரு, அவரு பாதாளத்துக்கு போறதுக்கு நான் பாவம் கொடுத்துருக்கேன்றான். ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் வேற பண்ணிருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. உபதேசங்கள் அதிகமாக இது கடைசி காலத்துல என்ன செய்யுது, மாறுது. இது முதலாவது. ஏன் அற்புத அடையாளங்கள் தான் பிசாசு செய்யுது. ஆனா பைபிள் சொல்லுது கடைசி காலத்துல வானத்திலிருந்து அக்னி என்ன செய்ய போறாங்களா, இறக்க போறாங்க. பாருங்க, இதுக்கு பேரு ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு பேர், ஐஎஸ்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் அப்படின்னு பேர். இது ஒரு பதினாறு நாடுகள் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, மேல வச்சிருக்கிறாங்க. இது ஏன் உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு காரணம் சொல்றாங்க. இது உருவாக்குனவங்க ரெண்டு காரணம் சொல்றாங்க. என்ன ரெண்டு காரணம்? முதலாவதாக இதை உருவாக்குன நோக்கம் என்னன்னா, நம்மளை கொண்டு போய் நிலாவில வாழ வைக்க போறேன்னு சொன்னாங்க. எங்க வாழ வைக்க போறாங்க?
Hundred percent fake. என்னங்க நீங்க, அவங்க ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி ஒரு விஷயத்த சொல்றாங்க, நீங்க வந்து வாழ வைக்க முடியாதுங்கிறீங்களே, அது எப்படி உண்மையா, உங்களை எப்படி நம்புறது அப்படின்னீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினைந்துல ஒரு ஊழியத்துக்காக ஹூஸ்டன் அப்படின்ற இடத்துக்கு போயிருந்தோம், யூஎஸ்க்கு. போன போது அவங்க அங்க இருந்தவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு எக்ஸிபிஷன் கூட்டிட்டு போனாங்க. அது வந்து நாசா நடத்தக்கூடிய நிலாவுக்கு போயிட்டு வந்த அந்த அவங்களாம் சேர்ந்து நடத்துற ஒரு எக்ஸிபிஷன். அந்த எக்ஸிபிஷன்ல போயிட்டு அவங்க ஒரு இந்த நிலாவுக்கு போயிட்டு வந்த பத்தி ஒரு டாக்குமெண்ட்ரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போட்டு காட்டினாங்க. அப்புறம் அங்க உள்ளவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு கடைசியா ஒரு கொஸ்டின் ஆன்சர் செக்ஷன் மாதிரி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தா கேட்கலான்னாரு. அப்போ அவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்டேன், இந்த நிலாவில போய் வாழ வைக்கிறோம்னு சொல்றீங்களே, இந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு தூரத்துல இருக்கு, நாம எப்போ போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கேட்டபோது அவர் சொன்னாரு, we stopped the project in nineteen ninety. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல என்ன பண்ணிட்டாங்க, நிறுத்திட்டாங்க. அப்ப கேட்டேன், ஏன் நிறுத்திட்டீங்க, why you stop அப்படின்னு சொன்ன. அப்போ அவர் சொன்னாரு, நிலாவில தண்ணி கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது, கிராவிடேஷன் ஃபோர்ஸ் கிடையாது, அதனால நாங்க என்ன செஞ்சுட்டோம், அங்கிருந்து கொஞ்சம் கல்லெல்லாம் கொண்டு வந்து இப்ப நாங்க அதை மட்டும் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறோம். மத்தபடி நாங்க நிலாவுக்கு போற ப்ராஜெக்டையே நிறுத்திட்டோம். அப்பல்லோ அப்படிங்கிற ப்ராஜெக்ட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இப்ப ஒண்ணு கூட அவங்க அனுப்புறது இல்ல. இப்பதான் நம்மால ஆரம்பிச்சிருக்கான். சரியா? இப்ப அமெரிக்கார அடுத்து என்ன பண்ணிருக்கான், செவ்வாய் கிரகத்துல போய் வாழ வைக்க போறோம் அடுத்து ஆரம்பிச்சிருக்கான். மார்ஸ்ல என்ன செய்ய போறோம், வாழ வைக்க போறோம். இப்ப அதுவும் முடியாது. திருப்பி சொல்றேன், மார்ஸ்ல என்ன செய்ய முடியாது, முடியாது. அதையும் இப்போ இப்ப சொல்லிட்டான், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல சொல்லிட்டான், மார்ஸ்ல போய் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. ஏன்னு சொன்னா அங்கேயும் என்ன இல்ல, தண்ணியும் இல்ல, ஆக்சிஜனும் இல்ல, அங்கேயும் வாழ முடியாது. அதுலயும் பாருங்களேன், நாற்பத்தி ஒன்பது பேர் செலக்ட் பண்ணிருக்கிறான் மார்ஸ்ல போய் வாழ்றதுக்கு. அதுல ஒண்ணு கோயம்புத்தூர்காரங்க. கோயம்புத்தூர்காரங்கன்னு கோச்சிக்காதீங்க, இந்தியால ஒருத்தர் செலக்ட் பண்றாங்க, அதுல சவுத் இந்தியால யாரை செலக்ட் பண்ணிருக்கான், கோயம்புத்தூர்காரங்க. அதுவும் ஒன் வே டிக்கெட் தானாமா, இறக்கி விட்டுட்டு வந்துருவானாமா. அநியாயம் வாங்க. அது நான் நினைக்கிறேன், இறக்கி விட்டுட்டு இவன் வந்து அவங்கள மானிட்டர் பண்ணுவான் போல, எப்படி சாவுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க போல. கவனிச்சுக்கொள்ளுங்க, இதுக்கெல்லாம் இவங்க செலவு பண்ணி இப்படிலாம் பண்றாங்கல்ல. பைபிள் தெளிவா சொல்லுது, பூமியையோ மனுஷனுடைய குடியிருப்புக்கு என்று கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த பூமியில தான் மனுஷன் வாழ முடியும், இதை தாண்டி நீங்க வேற எங்கேயுமே என்ன செய்ய முடியாது, வாழவே முடியாது. அப்புறம் இது எதுக்கு உருவாக்கி இருக்கிறாங்கன்னா வேற ரெண்டு ரீசனுக்காக. ஒன்று, நம்ம அத்தனை பேரையும் எவ்வளவு கோடி மக்களா இருந்தாலும் கண்காணிப்பதற்கு வானத்துல ஒரு ஸ்டேஷன் உருவாக்கி இருக்கிறாங்க. இதுதான் நம்மளை கண்காணிக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். இப்பயும் உங்களை என்னையும் அப்படிதான் என்ன செய்யறாங்க, கண்காணிக்கிறாங்க. இந்த ஏழு நாள் மீட்டிங்ல ஒரு நாள் அவங்க எப்படி கண்காணிக்கிறாங்க, என்ன பண்றாங்கிறத நம்ம என்ன செய்ய போறோம் பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க என்ன செய்யறாங்க, நம்மள கண்காணிக்கிறாங்க. இப்ப நடந்துகிட்டே இருக்கு, அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த ஐஎஸ்எஸ் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு ஸ்பேஸ் ஸ்டேஷன் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் நம்மள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் ஒரு செகண்ட் விடாம கண்காணிக்கிறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அது அதுக்கான வேலை தான் இது. ரெண்டாவது, இங்கிருந்து தான் அவர்கள் அக்கினியை இறங்க பண்ண போறாங்க. இந்த இடத்துல இருந்து எப்படி இங்கிருந்து அக்கினி வரப்போகுது, ஒரு வசனம் மட்டும் வாசிச்சிருங்க, அந்த அற்புதம் எப்படி நடக்க போகுதுன்னு பைபிள் சொல்லுது. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசி. ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு ஒன்பது வாசி.
வருகை
அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும்.
சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும்.
என்ன அற்புதம்? இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றோம். பிசாசு எப்படி அற்புதம் செய்யும்? பொய்யான அற்புதம் செய்யும். அந்த அற்புதத்துக்கு பின்னாடி ஒரு பொய் இருக்கும். இயேசு செய்யற அற்புதம் உண்மை. இயேசு தண்ணியை திராட்சை ரசமா மாத்தினாரு. அதுக்கு ஒரு நீடும் இருந்துச்சு, நெசசிட்டியும் இருந்துச்சு, அது நிஜமாவும் இருந்துச்சு. ஜனங்க எடுத்து குடிச்சாங்க. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர் என்ன பண்ணாரு? இயேசு தண்ணியை ரத்தமா மாத்தின மாதிரி அவரு அப்படியே சாரி தண்ணியை திராட்சை ரசமா மாத்தின மாதிரி அவர் என்ன செஞ்சாரு? திராட்சை ரசமா மாத்தி காட்டினாரு ரஷ்யால. இவ்வளவுதான் இயேசு பண்ணது, I done this அப்படின்னாரு. எல்லாரும் அவர் பயங்கரமா கை தட்டி பாராட்டினாங்க. ஜஸ்ட் அப்படி அவர் கையை நீட்டினாரு, மாறிடுச்சு. இப்ப அதுல உட்கார்ந்திருந்த ஒரு சின்ன பையன் அடுத்த வார்த்தை அவன் சொன்னானா, அப்படியே எடுத்து எல்லாருக்கும் குடி கொடுங்க. நானா மாத்திட்டீங்கல்ல, அப்படியே எடுத்து என்ன செய்யுங்க, குடி கொடுங்க. நோ, குடி கூடாது. ஏன்? அது கெமிக்கல், மாத்த குடிக்க முடியாது. இதுதான் பொய்யான அற்புதம். நிறைய அற்புதங்கள் இயேசு செய்யற மாதிரியே நடக்கும். நானே ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல ஏமாந்துட்டேன். ஏமாந்துட்டேன்னா கொஞ்சம் மனசு கஷ்டப்பட்டேன். என்னன்னா, யூகேல ஒருத்தன் தண்ணி மேல நடந்தான். நீங்க அதை பார்த்திருப்பீங்க, வீடியோ கூட வந்திருக்கும். யூகேல தண்ணி மேல நடந்தான். பைபிள் படி யோபு புஸ்தகம் சொல்லுது, தாம் ஒருவரே தண்ணீர் மேல் நடக்கிறவர்னு இருக்கு இயேசுவை பத்தி. வேற யாரும் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. எனக்கு அந்த வீடியோ பார்த்ததுல இருந்து எனக்குள்ள ஒரு ஒரு கன்ஃபியூஷன் வந்துகிட்டே இருந்துச்சு. இல்லையே, வசனத்துல தேவன் மட்டும் தானே, இந்த பையன் எப்படி நடந்தான்? கடைசியா நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், கன்ஃபார்மா பிசாசால் நடந்திருக்கணும், தேவன் இவனை நடக்க பண்ணிருக்க மாட்டார். ஏன்னா பேதுரு ரெண்டு ஸ்டெப்புக்கு மேல உள்ள போயிட்டாரு, இந்த பையன் நல்லா நடக்கிறான், எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு யோசிச்சா இப்போ ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னாடி அந்த சீக்கிரட்டை ரிவீல் பண்ணி அவனே போட்டான். எப்படின்னு கேட்டா, அதுக்கு ஒரு மெல்லிசு கயிறு ஒண்ணு இருக்குதாமா கண்ணுக்கு தெரியாம, அதை மேல இவனை கட்டி விட்டுருக்காங்க. கீழே அதுக்குள்ள ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ஒரு பிரிட்ஜ் மாதிரி ஒண்ணு போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஆறு மாசம் வேலை பார்த்துருக்காங்க. வேலை பார்த்து அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காங்க, நடந்திருக்கிறாங்க. தேம்ஸ் நதியில அவன் நடக்கிறான். நான் நினைச்சேன் இந்த பையல கடல்ல விட்டுருந்தோம், ஏன்னா இயேசு கடல்ல தான் நடந்தாரு. அங்க விட்டு பார்க்கணும், எந்த போட்டை போறாங்க உள்ளன்னு பார்க்கணும். அதான் எந்த ஒரு அற்புதமும் செய்யலும் சரி, பிசாசு செய்து அதுக்கு பின்னாடி என்ன இருக்கும், ஒரு பொய் ஒண்ணு இருக்கும். நீங்கள் தயவு செய்து நம்பிடாதீங்க. சில நேரத்துல நம்மள நம்புற மாதிரியே என்ன செய்யும், சில வீடியோ எல்லாம் வருது, தலை தனியா உடம்பு தனியா அப்படியே பிரிச்சு எடுக்கிறான். பாக்குறதுக்கு நமக்கு என்னவா இருக்கு, பயமா இருக்கு, அநியாயமா இருக்கு, என்னென்னமோ நடக்குது. சரி இருந்துட்டு போட்டோம். அப்ப நல்லா கவனிங்க, இது ஐஎஸ்எஸ் இங்க இருந்து தான் அவங்க அக்கினி இறக்க போறாங்க, பொய்யா இறக்க போறாங்க. எப்படி இறக்க போறாங்க அப்படின்னா, ஒரு இன்சிடென்ட் சொன்னா உங்களுக்கு புரியும். கல்பனா சாவ்லா தெரியும் இல்ல உங்களுக்கு? அவங்க இங்க இருந்து வரும்போது தான் செத்து போயிட்டாங்க. இந்த ஐஎஸ்எஸ்ல இருந்து வரும்போது தான், கொலம்பியாங்கிற விண்வெளி ஓடத்துல வரும்போது, பூமிக்குள்ள வரும்போது அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, தீப்பற்றி கொண்டது. எப்படி தீப்பத்துச்சுன்னு கேட்டா, இந்த பூமின்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு மேல இப்படி ஒரு பாதுகாப்பு வளையத்தை கத்தர் கொடுத்திருக்கிறார். அதுக்கு பேரு காந்த புலம்னு பேரு, மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுன்னு ஒரு வார்த்தை இருக்குது, இஎம் அப்படிம்பாங்க. இப்படி பிடிச்சிருக்கோம், பாத்திருக்கீங்களா நீங்க? ஒரு ப்ளூ கலர்ல இப்படி ஒரு பட்டம் வட்டம் வட்டம் போட்டு காட்டியிருப்பாங்க. அதுக்கு பேரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டுமாங்க, இல்ல மேக்னெட்டிக் ஃபீல்டு, காந்த புலம். இந்த பூமி எவ்வளவு ஸ்பீடா சுத்துதுன்னு நினைக்கிறீங்க?
இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா ஸ்கூலுக்கு போகாம இங்கே வந்தோன்றீங்களா? சிலர் அப்படியே பாக்குற பார்வை அப்படிதான் தெரியுது. ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தேன். நான் போய் மைக் அப்படி எடுத்த உடனே இந்த பின்னாடி ஒரு மாதிரி ஒரு பையன் உட்காந்துருந்தான். அந்த பையன் சொல்றான், வந்துட்டான்டா சயின்ஸ் சயின்ஸ் வாத்தியாருங்கிறான். அப்படியே சொல்றான், வந்துட்டார் சயின்ஸ் வாத்தியார் அப்படிங்கிறான். அதனால ஆனா உண்மை இதெல்லாம் தெரிஞ்சுதான் நல்லது. இந்த பூமி எவ்வளவு ஸ்பீடா சுத்துன்னு நினைக்கிறீங்க? மணிக்கு மினிமம் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல சுத்துது. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஏதாவது தெரியுதா? ராட்டினத்துல உட்காந்தா ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா தலை சுத்தம் தெரியுமா? தலை சுத்தம் இல்ல. நமக்கு ஏதாவது சுத்தி இருக்கா இது வரைக்கும்? இல்ல. நம்ம சிலரை பார்த்தா நமக்கு தலை சுத்தம். அதனால பார்த்தோன்னே பொதுவா உங்களுக்கு இந்த பூமியில உட்காந்து தலை சுத்துதா? நீங்க வந்து இங்க உட்காந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் டிராவல் பண்ணிட்டீங்க சபைக்குள்ள வந்து. ஏன்னா ஒன் ஹவருக்கு மேல ஆயிடுச்சு. நம்ம எப்படி அப்படி சுத்தி இருக்கோம்? ஏன் நமக்கு எதுவுமே தெரியல? ஒண்ணுமே தெரியல. இத்தனைக்கு பூமிக்கு மேலதான் கடல் இருக்கு, பூமிக்கு மேலதான் வீடு இருக்கு. இந்த ஸ்பீட்ல சுத்தினா மேல இருக்கிறதுலாம் என்ன ஆகணும்? தெரிக்கணும்ல. ஒண்ணுமே ஆகல ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீழே ஒரு மேக்னெட் கொடுத்திருக்கிறாரு, அதுக்கு பேரு கிராவிடேஷன் ஃபோர்ஸ் கீழே கொடுத்திருக்கிறாரு. மேல ஒரு மேக்னெட் கொடுத்திருக்கிறாரு, அதுக்கு பேரு இஎம், காந்தபுலம் அப்படின்னு பேரு. கீழே ஒண்ணு இழுத்துக்கிட்டு இருக்கு, மேல ஒண்ணு இழுத்துக்கிட்டு இருக்கு. ரெண்டுத்துக்கு நடுவுல தான் நீங்க நானும் இருக்கிறோம். எப்படி வச்சிருக்காரு பாருங்க. இந்த ஸ்பீடை இது இழுத்துக்கிட்டு இருக்கு, இந்த ஸ்பீட நடந்துகிட்டு இருக்கு. இந்த உள்ள இருக்கிற மேக்னெட் கொஞ்சம் ஆடும் போதுதான் பூமி எதிர்ச்சி வருது. ரெண்டும் எவ்வளவு பெர்ஃபெக்ட் ஸ்பீட்ல இருந்தா மணிக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல நம்ம சுத்துறோம். நமக்கு எதுவுமே என்ன செய்யல, தெரியவே இல்ல. கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷமா சுத்திக்கிட்டே இருக்குது. நம் தேவனை போல சர்வ வல்லமை உள்ள தேவன் உலகத்துல வேற ஒருத்தருமே கிடையாது. அல்லேலூயா. எப்பேர் அதாவது அதான் ஆண்டவர் சொல்றாரு, தேவன் இல்லை என்று மதிகேடன் சொல்லுகிறார். ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடியும் கடவுள் இருக்கிறார். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு என்ன பத்தல, நம்ம அறிவு பத்த மாட்டேங்குது. சரி இருக்கட்டும். அப்ப இந்த இடத்துல வரும்போது எப்படி தீப்பற்றி கொண்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியினுடைய காந்த புலம் இருக்கு இல்லைங்களா, இது இருக்குல்ல, இது என்ன செய்யும், இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, எது மேல இருந்து உள்ள வந்தாலும் அது வந்து தீப்பத்திரும். இது அந்த அளவுக்கு ஹீட், எது வந்தாலும் நெருப்பு பத்தி விட்டுரும். இதுவும் ஒரு ஷீல்டு மாதிரி நமக்கு. ஆண்டவர் எதுக்கு இதை கொடுத்து வச்சிருக்கிறாருன்னா, எதுவும் வந்து பூமி மேல விழாம இருக்கிறதுக்காக கர்த்தர் கொடுத்து வச்சிருக்கிறார். எது பூமிக்கு மேல வந்து விழுதாலும் அதை உடனே சாம்பல் ஆக்கி விட்டுரும். அது அதுக்கு தான் கர்த்தர் என்ன பண்ணிருக்கிறாரு, அதை கொடுத்திருக்கிறார். இது அவரை வெளியே அனுப்புறதுக்கு பண்ண டாக்டிஸா? இல்ல இல்ல அப்படி ஒண்ணும் இல்லையே. சில நேரத்துல அந்த பிள்ளை அப்படி பண்ணிட்டோம்னா நம்ம வெளியே போயிடலாம். செய்தி போர் அடிச்சதுன்னு வச்சுங்களேன், வெளியே போறதுக்கு அது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா நம்மளா ஏஞ்சி போனா கேள்வி கேட்பான், எங்க போறீங்க அப்படின்னு. பிள்ளை இருந்ததுன்னா ஒரு கேள்வியும் கேட்க முடியாது பாருங்க. சரி ஓகே சோதரம், ம் இல்ல அவர் உண்மையா தான் போயிருப்பார், நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. இல்ல நீங்க நினைக்கணும் ஒரு வேளை இருக்குமோ. இன்னும் கொஞ்சம் பேர் யோசிக்கிறான், இந்த ஐடியா நமக்கு தெரியாம போச்சே, ரொம்ப நேரமா உள்ள உட்காந்துருக்கோமே அப்படின்னு. இல்ல அப்படி இல்ல, சரி இருக்கட்டும். இவர் என்ன யோசிக்கிறார் தெரியுமா, ரொம்ப நேரமா இந்த நடு நடுவுல இவன் பேசுற மெசேஜ் நம்ம எவ்வளவு விஷயத்த கேட்க அப்படிதான் நினைக்கிறீங்க.
அவர் பார்க்கும்போது தெரியுது. சரி கவனிங்க. அப்ப எப்படி இது தீப்பற்றி கொள்ளுகிறதுனா, அந்த ஷீல்டு இருக்கு பாருங்க, இது ஃபுல்லா ஹீட், சூடு. அதனாலதான் வானத்துல இருந்து வரக்கூடிய ஆஸ்ட்ராய்டு, விண்வெளி கல் இருக்குது, பூமிக்குள்ள வரும்போது எரிக்கல்லா மாறிடும். மேல அது எரிக்கல்லே கிடையாது, நார்மல் கல்லு சுத்திக்கிட்டு இருக்குது. அது பூமிக்குள்ள வரும்போது தான் என்னவா மாறுது? எரிக்கல். ஏன் மாறுதுன்னா இந்த இடத்துல இருக்கிற சூடு அதை என்ன செய்யுது? பத்த வைக்குது. அப்ப இந்த இடத்துல நமக்கு உங்க உங்க பாஷையில சொன்னோம்னா இங்க நல்ல ஒரு தீப்பெட்டி இருக்கு, எது வந்தாலும் எரிச்சு விட்டுருது. இப்ப இங்க இருந்து தான் அந்த ரசாயன கேஸ் ஒண்ணு அனுப்ப போறாங்க. இப்ப இங்க இருந்து ஒரு கேஸ் ஒண்ணு வருதுன்னு வச்சுங்களேன், அவங்க அனுப்புறாங்க. அது பூமிக்குள்ள வரும்போது என்ன செய்யும்? யாரும் பத்த வைக்க வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா அதுவே என்ன செய்யும்? பத்த வைக்கும். அதுலயும் அவங்க இஷ்டப்படி அதை இறக்கலாம். அவங்க இஷ்டப்படி எந்த ரூபத்துல வேணா இறக்கலாம். இப்ப எப்படி அந்தி கிறிஸ்துவோட ஆட்சி வரும்போது அவன் என்ன பண்ணுவான்? வானத்துல இருந்து அக்கினி இறக்குவான். ஏன்னா இதுக்கு முன்னாடி எலியா இறக்கி இருக்கிறார். எலியா இறக்கிட்டு யார தேவன்னு சொன்னாரோ அவர் தான் மெய்யான தேவன், அப்படிதானே? ஆனா இவன் என்ன பண்ணுவான்? இறக்கிட்டு தன்னை தானே தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். தானியேல் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல தன்னைத்தானே தேவன் என்று காண்பிக்கிறவனா இருப்பான். ரெண்டு தெசலோனிக்கேயர் ரெண்டு நாலிலும் அது இருக்கு, தானியேல் பதினொன்னு முப்பத்தி ஏழுலயும் அது இருக்கு. தன்னையே தேவன் என்று உயர்த்துவான் இருக்கு. இப்ப அந்திகிறிஸ்து என்ன பண்ண போறான்? மேல இருந்து நெருப்பை இறக்கி அந்த நெருப்பு பூமிக்குள்ள நுழையும் போது அத்தனை பேரும் அதை பார்க்கும் பொழுது அந்த நெருப்பை இறக்குகிற அவனையே என்ன செய்வாங்க? கடவுள்னு சொல்லுவாங்க. ஏன்னா எலியா இறக்கிட்டு கர்த்தரே தேவன் என்றார், இவன் இறக்கிட்டு நானே தேவன் என்று சொல்லுவான். அல்லேலூயா. இப்ப எல்லாத்தையும் இறக்கிறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிருச்சு. இப்போ சரி, ஏன் நெருப்ப இறக்குறான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லா மதங்கள்லயும் பாத்தீங்கன்னா நெருப்பு கடவுளாக கருதப்படுகிறது. அது இந்து மார்க்கமா இருக்கட்டும், சீன மார்க்கமா இருக்கட்டும். சீனர்கள்லாம் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல ஒரு சிவப்பு கலர்ல லைட் வச்சிருப்பாங்க. ரோமன் கத்தோலிக்கர்கள் போனா வீட்டு வாசல்ல என்ன வச்சிருப்பாங்க? வீட்டுக்குள்ள ஒரு கேண்டில் வச்சிருப்பாங்க. எல்லா மார்க்கத்திலையும் நெருப்பு கடவுளாக இருக்கு. இது கூட எங்க இருந்து வந்துச்சுன்னா, முட்செடியில அவர் என்ன பாக்குறாரு? மோசே மூணாம் அதிகாரம் யாத்திராகம புஸ்தகத்துல தேவனை பார்க்கிறார். முட்செடியில தேவன் அவர் அந்த தீ ரூபத்துல பார்த்ததுனால எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க? அவர் தான் தேவன், தேவன் நெருப்பாக இருக்கிறாருன்னு முடிவு இவன் எடுத்துட்டான். தேவன் நெருப்பா இல்ல, சிச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி எப்படி வேணாலும் வருவார். காற்றா வருவாரு, பூமி எதிர்ச்சியா வருவாரு, அவர் ரூபமா வருவார், எப்படி வேணாலும் வருவார். அதனால வந்துட்டு இவங்க நெருப்பை வந்து கடவுளா பாக்குறதுனால இப்ப அவன் நெருப்பை இறக்கிட்டு அந்த நெருப்பு தான் தேவனாகவும் அதை இறக்கின அவனே மெய்யான தேவனாக காண்பிக்க போகிறான். அதுக்காக தான் இதை உருவாக்கி இருக்கிறாங்க ஐஎஸ்எஸ் ஸ்பேஸ் ஸ்டேஷன். இது வேற எதுக்காகவும் கிடையாது. இது உங்களுக்கு கொண்டு போய் நிலாவிலையும் வாழ வைக்காது, மார்ஸ்லயும் வாழ வைக்காது.